எங்க தான் போவாளுகளோ அந்த லோனு பணத்தை கொடுத்துப்புட்டு நான் படுற அவஸ்தை ஆண்டவனுக்கே அடுக்காது. நான் இப்படியே 2 வருஷமா அலைஞ்சிக்கிட்டே கிடக்குறேன். யாரை போய் நான் கேட்கறது, என்னத்தை பண்றது? இப்படியே இதே வேலையை வீட்டுக்கும் என் ஊருக்கும் அலைஞ்சு. அம்மா, இந்த வீட்டுக்கார பொண்ணு எங்க எங்க போயிருச்சு?
அது வெளியில போயிடுச்சியா?
வெளியில போயிருச்சா?
ஆமா.
என்னம்மா இதே வேலையா இருக்குது?
உன்னை யார்கிட்ட ஒண்ணு கூட சொல்லல.
இப்படியே பண்ணிட்டு இருந்தா என்னதான் பண்றது? ஏமா என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஐயோ,
என்ன பண்ணிட்டு இருக்கிற? வர பணத்தை வாங்கிட்டு 2 வருஷமா இதுக்கு இதுக்கு அலைஞ்சிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு?
சாணி அள்ளிட்டு இருக்கு. ஐயோ, இப்ப என்னால முடியலம்மா, இப்ப என்னால முடியலம்மா.
பணத்தை எப்ப தரலான் இருக்க? இதெல்லாம் சொல்லக்கூடாது. சாக்கு போக்கு 2 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இந்த வேலையே பண்ணிட்டு இருந்தா இப்ப ஹெட் ஆபீஸ்ல இருந்து எனக்கு ஃபோன் மேல ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு ஓ சௌகரியத்துக்கு ஓ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற, புருஷன் பிள்ளையை பாக்குற, சாப்பிட. ஏமா என்னம்மா இதே வேலையா இருக்குது? 2 வருஷமா ஆச்சுல்ல, என்ன இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
ஏங்க இருந்தா கட்ட மாட்டோமாங்க?
இதெல்லாம் நியாயம் இல்லம்மா.
ஏங்க நீ
இருந்தா கட்ட மாட்டோம்னா 2 வருஷமா வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறேன். நான் என்ன மனுஷன் மாடா கால் வலிக்க?
நானாங்க உங்களை கால் வலி, நான் தான் 2 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு என்னால முடியாது.
2 வருஷமா சொல்றேன் சொல்றேன்னு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஹெட் ஆபீஸ்ல இருந்து எனக்கு டார்ச்சல் டார்ச்சல், புரியுதா?
நீங்க குடுக்குற டார்ச்சர்ல யாங்க?
புரியுதா?
ஐயோ,
இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுமா. நீ முதல்ல பணத்தை கட்டு. நீ உனக்கு சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டியும் சரி என்ன பண்ணாலும் சரி எனக்கு பணம் வேணும். என்ன தெரியும், என்ன பண்ணியே தெரியாது. என்ன இதே வேலையா இருக்குது?
சாணி கூட அப்புறம் அள்ளிக்கிறேங்க நானு.
இல்ல இல்ல, இதெல்லாம் நடைமுறைக்கு ஆகாது. நீ பணத்தை முதல்ல கட்டு. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஏங்க இப்ப கையில இல்லைன்னு சொல்றாங்க, காதுல உழுவுதா இல்லையா?
கையில இல்ல காலில் இல்ல, அந்த சாக்கு போக்கெல்லாம் நீ சொல்லாத. முதல்ல நீ பணத்தை கட்டணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற. ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் 2 வருஷமா வந்துட்டு இருக்கேன். ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு ஃபோன் மேல ஃபோன் போட்டு டார்ச்சலா டார்ச்சலா இருக்குது. என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன்னு?
இருந்தா கட்ட மாட்டேன் உங்களுக்கு சொல்றேன் நானு.
ஓ இந்தாம்மா, இல்லன்னா போமா, இருக்கும் போதாம்மா தருவாங்க. நீ பாட்டுல வந்து கத்திட்டு இருக்க.
என்னம்மா நீ என்ன ஆளாளுக்கு வந்து மிரட்டிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னு?
ஆ மிரட்டினா என்ன இருந்தா மட்டும் தான் தருவாங்க.
அதெல்லாம் முடியாது.
ஆ பணத்தெல்லாம் இப்போ உடனே நீ கட்ட சொன்னா கட்ட முடியாது, இருந்தாதான் கட்டுவாங்க.
பணத்தை கட்ட சொல்லு நீ. 2 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன். ஹெட் ஆபீஸ்ல இருந்து எனக்கு டார்ச்சல் டார்ச்சல்.
ஆ அவங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்களே, நீ பாட்டுல வந்து கட்டி ஆறாயிரமா வர சொல்லுமா, இருக்கும் போதாம்மா தருவாங்க.
ஹெட் ஆபீஸ்ல இருந்து டார்ச்சல் டார்ச்சல். யார் வேணா வரமாட்டாங்க, கொடுத்தவன் நான் தான் வரணும்.
ஆ வரணுமா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கணும், ஓ அர்ஜென்ட்டுக்குலாம் பணம் கிடைக்காது.
நீ பொறுப்பு கொடுத்தீங்களா நான் வாங்குறதுக்கு?
ஆ ஆ இங்கெல்லாம் சத்தம் போடக்கூடாது.
நீ கொடுத்தவங்களாச்சும் நான் வாங்கினவங்களாச்சு. நீ வேலையை பார்த்துட்டு போ.
ஆ சத்தம்லாம் அங்கெல்லாம் போடக்கூடாது, இருக்கும் போது தான் தருவாங்க.
இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. பணத்தை கொடுத்தவன் நான் 2 வருஷமா அலையிறேன்.
ஆமா நீ தானே போமா. ஆ
2 வருஷமா அழுதுட்டு இருக்கேன்.
எங்கப்பா 2 வருஷமே தாலி அறக்குறாப்பா, வந்து அப்புறம் கட்டுற அப்புறம் கட்டுறனாலும் விட மாட்டேங்கிறா.
இந்த பாருமா, அந்த மாதிரி வார்த்தையில விடாத.
இருந்தாதான் தருவாங்க.
வாங்கி புட்டு வாங்கி சாப்பிட்டு புட்டு என்ன பேச்சு பேசிட்டு
ஆ
கட்ட மாட்டேன்னு சொல்றமா, இப்போ கட்ட மாட்டேன்னு
இருக்க?
கட்டணம் தான் சொல்றாங்க.
சொல்றமா, கட்டலன்னு தானே சொல்றேன். ஒரு மாசம் உங்களால தாக்கு பிடிக்க
எனக்கு இப்ப பணம் வேணும்.
பணம் இப்ப வேணுமா
முடியாதா?
அடிச்சு அடியில கேக்குறானுங்க ஹெட் ஆபீஸ்ல இருந்து.
எங்க போறது?
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஆ
இல்ல கேக்குறேன், நினப்பு ஒண்ணு பொழப்பு ஒண்ணுன்னு இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இப்ப எல்லாம் தர முடியாதுமா, கொஞ்சம் கொஞ்சமா தர முடியும்.
இங்க பாருங்க, சிபாரிசுக்கு 6 விரல் வரலாம், சொல்றவங்க தூக்கி கொடுக்க போறது இல்ல.
என்ன சும்மா வந்து அதெல்லாம் இல்ல, இருந்தாதான் தருவாங்க. அந்த பொண்ணுகிட்ட காசு இல்லையா, இப்ப எங்க இருந்து கொடுக்க?
ஏ என்னங்க இது பழமையா இருக்குது?
ஆ
வாங்கி புட்டு ஒரு பேச்சு, கொடுக்கறப்ப ஒரு பேச்சு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏதோ வேலை வெட்டி போனா கையில காசு இருக்கேன், இது சும்மா உட்காந்துருக்கு வீட்டுல வேலையில வெட்டி இல்லாம. ஆ ஆ பணம் வேணும்னா பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, இப்ப எல்லாம் உடனே கொடுக்க முடியாது.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. எனக்கு பணம் வேணும். எனக்கு மேல இருக்கிற
எப்பா 1.5 வருஷமா கட்டிட்டப்பா, ஆளே இல்லாம கட்டிட்டப்பா நானு.
ஆ ஆ ஆ இப்ப என்னம்மா ஒரு மாசம் முன்ன பண்ண இந்த
எங்கேயோ முட்டி மோதி கட்டிட்டேன். ஒரு மாசம் முன்ன பின்ன ஆகுதுப்பா, கொஞ்சம் பொறுங்க. கட்டுறதுனால கட்டுறேன்
எனக்கு
இடத்துக்கு போற நீ?
தான்ப்பா கொஞ்சம்.
மேல இருக்கவங்க டார்ச்சல்மா.
ஆ
சும்மா நீ சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. வாங்கின பணத்தை கரெக்டா கொடுக்குற வழியை பாரு, புரியுதா?
ஏம்மா கட்ட மாட்டேன்னு சொல்றேம்மா இப்ப நாங்க.
இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க
கட்டணம் தான் சொல்றேன், இல்லன்னு சொல்ல.
கட்டுறோம்.
என்ன மாமா, என்ன பிரச்சனை?
பணம் வாங்கி அதான் ஒரு மாசமா கட்டலையா டிவி.
இவங்க ஆ.
இதுக்கு முன்னால கட்டிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு மாசமா தள்ளி போச்சான்.
ஆ.
இப்ப உடனே வந்து பணத்தை கொடுனா எங்க இருந்து கொடுக்க முடியும் உடனே?
பொறுமையா பேசணும் முதல்ல, புரியுதா? லவ லவன்னு கத்தக்கூடாது. எதுக்கு பேசினாலும் எதுக்கு பேசுறாங்க? ஒரு பொறுமையா என்னத்துக்கு பேசுறாங்க? பொறுமையா பேசணும். பணம் கொடுத்துருக்கீங்கல்ல, பொறுமையா தான் வாங்கணும். லவ லவ லவன்னு கத்துனா சண்டைக்காரங்கிட்ட கத்துன மாதிரி வந்து என்ன ஆகும்?
ஏம்மா, நாங்க ஒரு நாளைக்கு 1000 பேர்த்த பாக்குறோம், புரியுதுங்களா? லோனு கொடுத்தவங்க நாங்க, புரியுதுங்களா? இவ 2 வருஷமா தரேன் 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 இந்த அந்தான்னு இழுக்கடிச்சிட்டு இருக்கா. சிபாரிசுக்கு ஆள் ஆளுக்கு வரீங்களா? நீ செயினை வச்சு கொடுக்க போறியா, சோட்டை வச்சு கொடுக்க போறியா, என்ன பண்ண போற? நீ இல்லைன்னா குடுமா, நான் வாங்கிட்டு போறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
பரவாயில்லையா?
என்ன
எல்லாம் ஆள் ஆளுக்கு சிறுவாசுக்கு வரீங்க. என்ன பணத்தை கொடுங்க.
தோட்டம் வச்சு, ஏய் இருமா, தோட்டம் வச்சு கொடுப்பியா, சங்கிலி வச்சு கொடுப்பியா?
ஆ. ஆமா, சிபாரிசுக்கு வரீங்களா?
யாரு?
நீங்க
உனக்கு ஆறு பணத்தை கொடுத்து ஆறு வந்து அப்படியே அத்து போய் சிரிக்கிறா ஆறு மண்டை மாத்துக்காமா.
இங்க பாருமா, இந்த dialogue பேசக்கூடாது. ஹெட் ஆபீஸ்ல இருந்து டார்ச்சர், டார்ச்சர்.
என்ன உனக்கு நான் கேட்கறேன், ஆறு கட்டு கொடுத்த நீ காசு ஆறு கட்டு கொடுத்த.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
என்ன சொல்லாதீங்க?
எனக்கு ஹெட் ஆபீஸ்ல இருந்து டார்ச்சர் டார்ச்சர். நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது.
இது என்ன மாமா? என்ன
இங்க பாருங்க, நான் மேல இடத்துல இருந்து பதில் சொல்ல முடியல என்னால, புரியுதுங்களா? அங்க பாருங்க, நான் வந்துட்டு படாத பாடு பட்டுட்டு கிடக்குறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இருமா. எவ்வளவு கட்டணும் மாசம் மாசம்?
அம்மா கட்டிக்கிட்டு தாமா இருந்த கரெக்டா, ஒரு மாசம் முன்ன பின்ன ஆயிட்டுமா.
சரி, ஒரு மாசம் தானம்மா.
ஏம்மா, இந்த பழம் எல்லாம் சொல்லக்கூடாது, வட்டி வரும்.
சரி வாங்க, அந்த பக்கம் போலாம்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அந்த பக்கம் போலாம், பைய தூக்கிட்டு வா.
ஆ?
ஆமாம்மா, இது என்ன மாமா கருமா?
இதே வேலையா இருக்குது.
ஏம்மா, பொறுமா, பொறுத்ததும் பொருள்.
என் புள்ள உடம்பு சரியில்லை, என் பிள்ளை உடம்பு சரியில்லை, புருஷன் உடம்பு சரியில்லைன்னு இப்படியே 2 வருஷமா அலைய விட்டுட்டு இருக்கிறியே.
ஒரு 2 மாசம் பொறுத்துக்க. 2 வருஷமா, ஒரு மாசம் தான்.
இதெல்லாம் மாமா நான் என்ன கேட்கறேன் தெரியுமா? ஷோ, அவகிட்ட இருமா, நான் சொல்றது கேளு. ஏதோ கை நீட்டி உங்ககிட்ட வாங்கிட்டா சரியா? இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் கட்ட போறான், வாங்கிக்கிங்க. அதுக்கு எதுக்கு இவ்வளவு பிரச்சனை? இப்ப நீ பேசின பிரச்சனை எல்லாம் கேட்க வந்து இருவாரு. கேட்க வந்தவளெல்லாம் நீ வந்து கேட்கறா ஒரு வார்த்தை, உன் ஜிமிக்கியை வச்சு கொடுக்க போறியா, உன் சங்கிலியை வச்சு கொடுக்க போறியான்னு கேட்கறான். கொடுக்கும்போது எங்களை வச்சு கொடுத்தியா? என்ன மாமா?
அதனால நான் சொல்றேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
யாரை வச்சு கொடுத்த?
இல்ல அங்க பாரு, நீ பேசாத, பேசுறவங்க கொடுக்க போறது இல்ல. நீ கொடுக்க போறியாமா? நான் ஹெட் ஆபீஸ்ல இருந்து எனக்கு காசுல டார்ச்சர், என்ன பண்றது ஏது பண்றது கையை உதறி காலை உதறி நான் வந்திருக்கிறேன்.
எம்மா உங்க
சொல்லுமா, ஹெட் ஆபீஸ்ல பேசுமா.
வேவாத வெயில்ல.
ஏம்மா, அவங்க கொஞ்சம் கஷ்டத்துல இருக்காங்க, ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு தாரேன்னு இருக்காங்க அப்படின்னு நீ தான் ஹெட் ஆபீஸ்ல பேசுன.
இங்க பாருப்பா, சும்மா அதையே சொல்லிட்டு இருக்க கூடாது. எனக்கு சரியான கோவம் வந்துடும்.
ஏய், என்ன உனக்கு கோவம் வருங்கிற?
என்ன நினைச்சிட்டு வாங்கின பணத்தை கொடுத்து வாங்கின பணத்தை செலவு பண்ணிட்டு கொடுக்காம இருந்தா என்ன அர்த்தம்?
ஏய், இருடி. இருவாரு, இப்ப நீ என்ன
கொடுக்க மாட்டேன்னு யாரு சொன்னா? குடுக்கறதா சொல்றோம் நாங்க.
ஏய், இருமா, இப்ப நீ என்ன சொல்லி வந்த? ஹெட் ஆபீஸ்ல கேக்குறாங்க தானே சொன்னேன்.
ஆமா.
அப்ப ஹெட் ஆபீஸ்ல பேசு, இந்த மாசம் இல்லடி அடுத்த மாசம் கட்டுறேங்கிறாள். அது என்ன
அவனை கேட்க மாட்டேங்கிறானுங்களே.
அம்மா, என்னைய பேசவே விட மாட்டேன்னு வந்ததுல இருந்தே வாய் அடைக்கிறாம்மா.
கேட்டாலே பரவாயில்ல.
எவ்வளவு கட்ட சொல்லணும்? எவ்வளவு கட்டணும்?
அத பத்தி நீ கேட்காதம்மா, புரியுதா? பணம் மெயினா வேணும்.
பணம் வேணும்னா எவ்வளவுன்னு சொன்னாதான்
புரியுதா?
கட்ட மாட்டேனாமா சொல்ற, கட்டணம்
தெரியும்.
இருடி.
தானமா சொல்ற.
சரி, ஏய், எல்லா மாசமும் இப்ப நான் என்ன தெரியுமா, ஒரு மாசம் மாதிரி இருக்காது. ஒருத்தர்கிட்ட கையில காசு இருந்து இருக்கும், இல்லாம இருக்கும். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இந்த ஒரு மாசம் நீ பொறுத்துக்கம்மா.
ஏம்மா நீ அதெல்லாம் சொல்லாத, எனக்கு சரியான டென்ஷன் ஆகுது. நான் வேவாத வெயில மண்டை காய்ச்சி போய் டீ கூட குடிக்காம நான் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். என்ன எனக்கு தான் வேண்டதெல்லாம்?
சரி
2 வருஷம் ஆச்சு இவ இப்படியே புள்ள படுத்திருக்கு, புருஷன் படுத்திருக்கு, உடம்பு சொல்லாம அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கிறா.
எம்மா இத்தனை மாசம் கரெக்டா கட்டிட்டம்மா.
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு? வரவு செலவு கரெக்டா இருக்கணும்.
இன்னைக்கு ஒரு நாள் பொழுது பொறுங்கனுங்கிற பொறுக்க மாட்டா.
சரி, ஏய் இருமா, அவ எங்களுக்கு பழக்கப்பட்ட பிள்ளை. என்ன மாமா, நாங்க ஏதோ கொஞ்சம் கடனை உடனே வாங்கி கூட கட்டுறோம்.
ஆமா
எவ்வளவு கட்டணும் அவ இந்த மாசம்?
அம்மா அதை பத்தி நீ எதுக்குமா கேக்குற?
அடி எப்படி யாரும் கேட்காம என்ன யாரு கேட்பா? உன்னை யாரு தான் கேட்பா?
ஏம்மா இங்க பாருமா, நீ என்ன போட்டு பெரட்டினாலும் சரி எனக்கு பணம் வேணும்.
என்ன மாமா சிரிச்சுக்கிட்டு இருக்க?
இரு
எவ்வளவுன்னு கேளு மாமா.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
எவ்வளவுமா சொல்லுமா, எவ்வளவுமா?
என்னன்னு 2 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன்.
எவ்வளவுன்னு சொன்னாதாம்மா தெரியும். நீ பணம் கொடு பணம் கொடுன்னா எவ்வளவுன்னு திண்டா?
ஏம்மா இந்த கதையெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
எவ்வளவுமா?
நான் ஃபைல் எடுத்துட்டு வரல, டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வரல, எல்லாம்
ஆ போய் எடுத்துட்டு வாமா.
எம்மா டாக்குமெண்ட் வேணாம், டாக்குமெண்ட் வேணாம், இரு, டாக்குமெண்ட் வேணாம், ஃபைல் வேணாம்.
வச்சுட்டு வந்துட்டேன். அவ கையெழுத்து போட்ட பேப்பர்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். ம் ம்
அவ மாசம் மாசம் கட்டுவாள்ல, எவ்வளவு கட்டணும் இந்த மாசம்? உனக்கு எவ்வளவு கட்டணும்?
அம்மா அதை பத்தி நீ எதுக்குமா கேட்கற? நீ கொடுக்க போறியாம்மா? எதையா வச்சு கொடுக்க,
ஏன் நான் கொடுக்கறேன், என்ன நீ அப்படின்னு தான் கேட்கறேன்.
சொன்னாதானே தெரியும்.
எதாவது வச்சு கொடுக்க போறியா? அதை கேட்கறேன். என்ன இது வேலையா இருக்குது, ஆளாளுக்கு சிபாரிசு வச்சிருக்கிற, நீ எப்ப பணத்தை தரேன்? இந்தான்னு 2 வருஷம் ஆச்சு. பெரிய பெரிய அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டா நான் பயந்துக்குவேனா?
இத்தனை பேர் கேட்டு
ஏம்மா ஒரு மாசம் தானே ஆகுது, நீ 2 வருஷங்கிறியா?
என்ன நீ எவ்வளவு கட்டணும்?
ஒரு மாசம் தானே தள்ளி போச்சே.
அவன் எங்க உன் புருஷன் எங்க போயிட்டான்?
எம்மா இந்த பொம்பளை வந்ததுல இருந்து என் புருஷன் ஊட்டாண்டே தங்குறது இல்லம்மா.
எங்க போயிட்டான்?
எங்க போன மனுஷன் எங்க போறானே தெரியலம்மா. இந்த பொம்பளை வரதும் போதும் என்கிட்ட வந்து கத்துறது, இவள்கிட்ட கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்தி போச்சுமா.
இதே வேலையா இருக்குது.
பொம்பளையா இருக்கும், வீட்டுல உட்காந்துருக்கிறான்.
ஆமா
அவன் ஆம்பளைன்னு எங்க சுத்துறானோ எங்க கிடக்குறானோ, கருமம் பிடிச்சவன். இதெல்லாம் தலையெழுத்து. வாங்குனீங்களடி, தூக்கி தொலைஞ்சு விற்காததை வித்து கூட ஒரு ஆடு மாடை கூட ஒரு 2 கண்ணுக்குட்டியை கூட வித்து தொலை, 2 ஆட்டை கூட வித்து தூக்கி எரிஞ்சிரு. இவகிட்ட இவ்வளவு பேச்சு பேசுறதுக்கெல்லாம் தேவையா உனக்கு இதெல்லாம்? ஏன் சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க.
அவ வந்து கஷ்டப்படுறா, சரியா, மூச்சு வாங்குது.
ம் ம்
என்ன மாமா கஷ்டப்படுறா, நாங்க கூட ஆளு கொஞ்சம் போட்டு கூட நாங்க கொடுத்துட்றோம்.
ம் ஏம்மா நீ அதை எதுக்குமா கேட்கற?
எவ்வளவு கொடுக்கணும் அவ இந்த மாசம்?
எனக்கு பணம் வந்தாகணுமா? அது அவளுக்கு தெரியாத, வாங்கினவளுக்கும்
எவ்வளவுன்னு சொன்னாதாம்மா
ஏ கவிதா,
கொடுத்தவங்களுக்கும்.
தெரியும்.
இப்படியே பரவ பேசிட்டு இருந்தா
என்ன கவிதா இவ பாட்டுக்கு பேசுறா? எவ்வளவுதான் கவிதா வாங்கியிருக்கிறா? என்ன கேட்டாலும் இங்க வா கவிதா, ஒரு நிமிஷம் மாத்த அப்புறம் கூட.
ஏம்மா நீ ஏன் நான் இப்ப சொல்லுமா, ஒரு பொம்பளை குடும்ப பொம்பளை வாங்கிப்புட்டு இப்படி சௌரியத்துக்கு இருந்தா என்ன அர்த்தம் சொல்லு பாக்கலாம்.
இந்தம்மா சும்மா இப்படியே வந்து டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்க கூடாது. ஆள் இல்லாத வீட்டுல உன்னையால அவ புருஷன் எங்கதான் ஓடுறானே தெரிய மாட்டேங்குது.
அவன் தான் கட்டுறேங்கிற.
வந்த முக்காவாசி பூட்டிட்டு போயிடுறா, ஆளே இருக்கிறதுல. நான் இப்ப வந்து ஆளை கையும் களவுமா பிடிச்சேன். நான் சோறு தண்ணி
என்ன
இப்ப கையும் காலுமா புடிச்சில்ல.
கூட திங்காம என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இப்ப நீங்க கேளு கவிதா, எவ்வளவு கட்டணும்னு.
எவ்வளவுதான் கட்டணும்?
இங்க பாருமா, நீ அதெல்லாம் கேட்க கூடாது.
நாங்களா சொல்றோம்.
நீ கொடுக்க போறியா? உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்ன நீ எல்லாத்தையுமே இப்படியே கேட்டா என்ன
சொன்னா கேளு.
இப்படியே கேட்டா அப்ப நீ எவ்வளவுதான் நீ கொடுத்த?
கவிதா?
நீ ட்ரைனிங் அலையறதுக்கு
அது கொடுத்தது ஏன் எண்ணி
இரு, நான் இருமா,
நாங்க கிடைச்சோமா?
வாங்கினவங்களுக்கு தெரியாதா? எண்ணி வாங்கினவங்களுக்கு தெரியாதானே?
இரு கவிதா.
எண்ணி வாங்கி செலவு பண்ணால அவளுக்கு தெரியாது.
கவிதா தினம் அலையிற தினம் அலையிறங்கிறாள். நான் கேட்கறது நம்ம தினம் நீ அலைய வேணாம், வாங்கிட்டு வா.
2 வருஷமா இதே வேலையை பண்ணிக்கிட்டு.
2 வருஷமா அலையிற இல்ல, இன்னைக்கு உனக்கு முடிவு தெரிஞ்சு ஆகணும் உனக்கு. ஏய் வாங்க, இவகிட்ட நீ எவ்வளவு தான் எவ்வளவு நீ கொடுத்துருக்குற, எவ்வளவுமா கட்டணும்?
ஏம்மா அது அவங்களுக்கு தாமா தெரியும், வாங்கினவங்களுக்கு தெரியாதா? அதை நான் ஏன் வாயால சொல்லணுமா? எனக்கு பணம் வேணும்.
கொடுத்த உனக்கு தெரியாதாம்மா?
நான்
கொடுத்த
என்ன மாமா
ஹெட் ஆபீஸ்ல இருந்து டார்ச்சரு, புரியுதுங்களா?
உனக்கு தெரியாதானே எவ்வளவு கொடுத்தேன்னு?
பேர் ஆபீஸ்ல எனக்கு மேல 3 பேர் இருக்காங்க, சரியான டார்ச்சரு.
அப்ப அங்க கேளுமா, எவ்வளவு கொடுத்தாங்கன்னு கேளுமா.
எட்டாம் ஆபீஸ்ல இருந்து உன்னை கேக்குறாங்கல்லம்மா, என்னன்னு கேக்குறாங்க?
பணம் லேட் ஆகுது, போய் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. 2 வருஷம் ஆச்சுல, போய் வாங்கிட்டு வாங்குறாங்க.
அப்ப இந்த மாசம் அவ கட்ட வேண்டிய காசு எவ்வளவு?
ஏம்மா அதை பத்தி நீ ஏமா கேக்குற? நானாச்சு அவளாச்சு.
சொன்னாதாம்மா தெரியும் கொடுக்க முடியும்.
இதெல்லாம் சனியனுக்கு பணம் கொடுத்தா போதும், நாய் கொடுத்தாலும் பரவாயில்ல, பேய் கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்ல வாய் கொடுத்தாலும் பரவாயில்ல, நார வாய் கொடுத்தாலும் போதும், எல்லா நாய்கிட்ட இப்படி வாங்கி வச்சிருக்கிறேன்.
சொன்னா
இந்த நாய்கிட்ட தேவை அதெல்லாம் கேட்கிற கேள்விதான். அது ஏதாவது அறிவோட பேசுதா? சரி, அவளால கட்ட முடியுது, நம்ம கட்டலாம்னு சொன்னாலும் எப்படி கேட்குது பாருமா. நீ ஏன் கேட்கற, நீ ஏன் கேட்கற?
நீ ஏன் கேக்குற, நீ ஏன் கேக்குற?
ஏய், நீ வரக்கூடாது, நீ உன் எட்டு ஆபீஸ்ல இருந்து எவன் வந்தாலும் பரவாயில்ல, போய் கூட்டிட்டு வா, போ.
ஏம்மா நீ யாராவது பேசாதம்மா. நான் வாங்கின பணத்தை கொடுத்த பணத்தை வாங்காம போக மாட்டேன். எனக்கு டார்ச்சர் டார்ச்சர் போன் மேல போனு, என்னால சோறு திங்க முடியல நிம்மதியா.
நீ எவ்வளவுன்னு சொல்லு பஸ், எவ்வளவுன்னு சொல்லுமா நீ?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
சரி, எவ்வளவு தாமா அவ கட்டணும்?
அது அவளே கேளுமா. வாங்கினவளுக்கு தெரியாதுமா.
என்ன அவளையே கேட்கறதுக்கு உனக்கு எதுக்கு பேக்கு, உனக்கு எதுக்கு பேக்கு கொடுத்து வந்த? எதுக்கு வந்த, எதுக்கு வந்தங்க, எதுக்கு வந்த? அவளையே கேளு, அவளே கேளு, உனக்கு எதுக்கு பேக்கு? என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ஏம்மா இங்க பாருமா, இது என்ன போட்டி எடுத்தாலும் சரி, நான் பணத்தை வாங்காம போக மாட்டேன். நான் அது எப்படியாப்பட்ட ஆளு, நான் கவர்மெண்ட் பரம்பரை தெரிஞ்சுக்கோங்க.
ஐயோ, நீ எங்க மானா வேணா என்ன மாமா சொல்ல தலையெழுத்தா மாமா கரும. வா மாமா, நம்ம வீட்டுக்கு கூட போ.
என்னம்மா எவ்வளவுமா நீ சொன்னாதாம்மா தெரியும்.
அது அவளே கேளுங்கம்மா, வாங்கினவளுக்கு தெரியாதா?
பணம் கொடு பணம் கொடுன்னா எவ்வளவுன்னு யாருக்கு தெரியான்னு தெரியும்.
ஹெட் ஆபீஸ்ல வேற போன் பண்ணிட்டே இருக்காங்க, போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது.
நீ மொட்டையா பணம் கொடு பணம் கொடுங்குற.
எட்டு ஆபீஸ்ல இருந்து போன் பண்றாங்களா? சரி பேசுது, எடுத்து தான் பேசுது, பேசுது, என்னத்தான் சொல்றாங்க கேட்கலாண்டி, கேளுடி. இதெல்லாம் தலையெழுத்து,
ஹலோ,
பேசு.
ஆமா சார், கேட்டுட்டு தான் இருக்கேன். இவ இப்படி ஏமாத்திட்டே இருக்கிறா, என்னதான் நான் பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். ஹலோ, ஆமா சார், இந்த பொம்பளை இப்படியே ஏமாத்திட்டு இருக்கா, புள்ள உடம்பு சரியில்லை, புருஷன் உடம்பு சரியில்லைன்னா இதே வேலையா இருந்தா என்ன சார் அர்த்தம்?
இல்ல
2 வருஷமா நானும் வந்துட்டு போயிட்டு இருக்கேன்.
ஏய் இருடி ஒரு நிமிஷம், கொண்டாடி. ஹலோ, ஏப்பா இவளை எங்கப்பா நீங்க?
ரகு
நான் என்ன கேட்கறேன், பணம் கொடுத்தவங்க யாரா இருந்தாலும் சரிப்பா, நீங்க நேர்ல வாங்க. இவன் என்னவா அவ பாட்டுக்கு தவறா பேசா பேசி பலனை குறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்களே.
பணம் கொடு பணம் கொடுன்னா அமௌண்ட்டே சொல்லாம பணம் கொடு பணம் என்னத்த கொடுக்கறது?
எவ்வளவு கொடுப்பாங்க உங்களுக்கு காசு? இரு ஒரு நிமிஷம் இரு, கட் பண்ணுப்பா.
ஐயோ ரகு பவள தூங்க விடாம பண்றாள். அப்படி மேல போயிருந்தாலும் விட மாட்டேங்கிறான். மேலேயே போனாலும் மேலே ஏறி வருவாளாட்டு இருக்குது.
என்னடா வைக்க பொருளை உட்காந்துருக்குற?
ஐயோ அவன் ரவன் கண்டா தூங்க விட மாட்டேங்கிறான், பவனுக்கு தூங்க விட மாட்டேங்கிறான்.
புரியல.
கடை கொடுத்தவன் கடை கொடுத்தவன்னு வந்து தொண்டை கட்டி அடிக்கிறாமா.
அப்ப இறங்கி பேச பொம்பளை பேச விட்டுட்டு நீ பரணி மேல உட்காந்துருக்கிற மாடு மேல
2 வருஷமா பதில் சொல்லி இறங்க முடியாம
மேல என்னப்பா பண்ற?
அது நீ பேசக்கூடாது, நாங்க பேச நீ போடி வந்த பக்கம் எல்லாத்தையும் பேசிக்க.
வந்துட்டேன்.
சரக்கு மேல கண்ணம் பழுத்து போயிருப்பா. காசுனா காசு தான்.
இங்க பாருங்க, பணத்தை நான் வாங்க போக மாட்டேன்.
ஏய் மானம் கட்டவன்.
நீ யாரை சிபாரிசு கூப்பிட்டாலும் பரவாயில்ல, பணம் எனக்கு வேணும். நீ எனக்கு பயந்துட்டு மேல போய் ஏறி உட்காந்துருக்கியா? இன்ன வரைக்கும் உன் பொறுப்பு கொண்டாட்டி இல்ல இல்லைன்னு சமாளிச்சுட்டு இருந்தா.
ஏய் அவ பொண்டாட்டி இல்லைன்னு சொன்னா வைக்க பேர்ல உட்காந்துருக்கான். எதுக்கு அங்க உட்காந்துருக்கிற?
இவ தொல்லை தாங்க முடியலம்மா. 3 நேரம் ஆகி 8 மணியை மட்டும் போக மாட்டேங்கிறாக்கா. நான் காலையில 8 மணிக்கு வந்தாக்கா ரப்பு 8 மணியை மட்டும் போகாம இப்படியே சுத்தி சுத்தி வராள. ஊடு தங்காம இந்த வைக்க போறலையே தான் உட்காந்துருக்கிறேன்.
எனக்கு ஹெட் ஆபீஸ்ல இருந்து டார்ச்சல்மா, நான் என்ன பண்றதுன்னு தெரியாது.
உங்க எட்ட ஆபீஸ்ல இருந்து வரட்டும், உனக்கு போன வரட்டும். உங்க எட்ட ஆபீஸ்ல இருந்து எட்ட ஆபீஸ்.
இங்க பாருங்க, நீங்க எதை தூக்கி அடிச்சாலும் சரி, நான் அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
ஏய் வாடா, இறங்கி வாடா.
ஐயோ
கருமம்,
எனக்கு பணம் வந்தாகணும்.
நீ ஏமா அங்க கூட்டிகிட்டு வந்து தொலைச்சாவல?
நான் எங்க தொலைஞ்ச சாணி எல்லாம் வந்த உன் பொண்டாட்டி.
ஐயோ சாஸ்திரமெல்லாம் எனக்கு வந்து அழுவது மாறு. ஐயோ ஐயோ எல்லாம் வந்து
பாத்து வா மாமா, நீ வேற. நான் என்ன சொல்றேன் கேளு. மாட்டுக்கு சாணி எல்லாம் வந்து எங்க மாமா வந்து தவிக்கிட்டு கலந்து சண்டை போடுவோம். பொண்டாட்டிக்கு இவளுக்கு இந்த சத்தமா முடிய புடிச்சுக்க பார்த்தாளுங்க ரெண்டு பேரும். ஏன்டா காசை தான் செயின் போட்டிருக்கிற, மோதிரம் போட்டிருக்கிற, தொலைச்சி எரிய வேண்டியதானே இவளுங்க கிட்ட வாங்கி என்னென்ன பேச்சு பேசுற, நாக்க புடுங்குற மாதிரி.
ஏமா அவன் லோனே குடுக்கலம்மா. லோனு கொடுக்க ட்ரைனிங் எடுக்க வந்த அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான். லோனே வாங்கல, லோனும் கொடுக்கல,
லோன் இன்னும் வாங்கலையா?
வாங்கல ட்ரைனிங்.
இரு வாரு, இரு வாரு, நீ வாங்க மாமா வா. எவ்வளவு லோன் வாங்கின?
லோனு கொடுத்தா தானம்மா நான் கட்ட முடியும். 2 வருஷமா என் குழந்தை தம்பி வத்தே வலிட்ட சொல்லி குடுக்கலையம்மா.
லோனே வாங்கலையா?
கடவுளே, ஏன் தான் என்னை இந்த பிரேமா இப்படி படைச்சானோ?
பிரேமாவா?
அதான் அந்த 4 தலை வச்சிருப்பாரு.
பாத்தியா மாமா, கடவுளே இந்த பிரம்மா என்னை ஏன் இப்படி படைச்சாங்கிறதுக்கு இந்த பிரேமா என்னை ஏன் படைச்சா?
நாலு தலை ஏன் படைச்சா? ம்.
பிரேமா கௌசல்யா எல்லாம் உங்களை படைச்சாங்க.
ஐயோ,
உங்களுக்கு எல்லாம் வகை தெரியாம போய் அடைஞ்சு போட்டு நீ காசே வாங்கலையா பொண்ணு?
வாங்குற தலைமை இவகிட்ட நான் கட்ட முடியும். என் பாவத்தை வாங்குறேன் புருஷன் 2 வருஷம் வந்து வீட்டு போய் இன்னைக்குதான் கண்டுபிடிச்சிருக்கிறேன் புருஷனை.
ஏன்டா கை நீட்டி பணம்
பணமே வாங்கலையே.
ஏண்டி லோனே கொடுக்கலையாமா?
லோன் கொடுக்கலம்மா. நான் நாளைக்கு படித்த படிப்புக்காக லோன் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போக போகிறேன். நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுறது? 2 வருஷத்துக்கு ட்ரைனிங் எடுத்துக்கலான்னு இந்த அம்மாவை ஆளை பிடிச்சி வச்சிருக்கிறேன். நான் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா கேட்கலாம் பாருங்க, அதை வச்சு கொடு இதை வச்சு கொடுன்னு கேட்கலாம்ல. நான் அடிச்சு பேசுவேன்ல, ஹெட் ஆஃபீஸ்லேருந்து என்ன கூப்பிட்றாங்க அப்படின்னு.
மாமா
அதுக்காக தான் நான் ட்ரைனிங்காக 2 வருஷம் வந்திருக்கிறேன்.
ஆ.
இப்ப நீ வந்து இந்த லோனே இவங்களுக்கு கொடுக்கல.
இன்னும் கொடுக்கல, நான் ட்ரைனிங் வந்துட்டு இருக்கேன்.
எந்த லோனமா கொடுத்த?
இருடா, வாய் மூடுறா.
நாங்களாம் அட்வான்ஸ் ஆயிட்டோமா இப்ப எல்லாம்
இரு
நீ இவ்வளவு நேரம் நாய வேற அவளுக்கு பேசிக்கிட்டு
எங்கேயும்
இருடா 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 இருடா, ஒரு நிமிஷம் இருடா.
இருந்தா, நீ கொடுக்குற நீ கொடுக்குறேன்னு
அப்ப ஏய் இப்ப வந்து
நாங்களாம் அட்வான்ஸ் ஆயிட்டோம்.
பணம் கொடுக்கலாமா?
இருடா, இப்ப வந்து லோனே உங்ககிட்ட வாங்கலையா?
வாங்கல, நான் ட்ரைனிங் வந்துட்டு இருக்கேன் 2 வருஷமா.
என்னத்துக்காக ட்ரைனிங் வர?
நாளைக்கு ஏமாத்திட்டு போயிட்டா என்ன பண்றது?
ஓ
நாளைக்கு 5 10 இருந்துச்சுன்னா ஏதாவது வச்சு கொடுங்க, ஏமாத்திடாதீங்க, வாங்கின பணத்தை கரெக்டாக கொடுக்கணும், கட்டணும், எங்க பேர் கட்டுற கூடாது பாருங்க, அதுக்காக.
ஆ ஆமா ஆமா, உங்க கம்பெனி நாணயமான கம்பெனியா தான் இருக்கும்.
ஆமா, அதனால ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு ட்ரைனிங் அனுப்பணும்னு சொல்லுவாங்க. அவங்க போய் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க, வீட்டில் போய் ஆளை பிடிச்சி வாங்கிட்டு வர சொல்லுவாங்கன்னு நான் வந்திருக்கேன்.
இப்ப நீ வீட்டை விட்டு வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
2 வருஷம் ஆச்சு. என் பிள்ளை புருஷனையும் நான் பார்க்கல. நான் போகணும், இனிமே தான் போகணும். இவகிட்ட வாங்கிட்டு ட்ரைனிங் முடிச்சுட்டு தான் போகணும்.
இதுல எல்லாம் என்ன இருக்குது?
துணிமணி காசு பணம் எல்லாம் 2 வருஷத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நல்ல படிப்பு படிச்சு வேலை கிடைக்காம மண்டை மூளை குழம்பி போச்சாட்டுக்குது மாமோ.
பைத்தியம்.
ஆமா, நல்ல படிப்பு படிச்சதுனால இந்த லோன் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சிருப்பாளாட்டுக்குது, வேலை கிடைக்கலையாட்டுக்குது.
ம். ஆ. வேலை கிடைக்கல.
ஆறாவது இழுச்ச வச்சிருப்பான்னு. அதுதான் 2 வருஷமா. ஏண்டி 2 வருஷமா அவ உங்க ஊர் தேடி வந்திருக்கிறா தானே?
2 வருஷம்.
ஆமாம்மா.
பணம் வாங்கினவங்க வந்து கட்டுன்னு சொன்னாவே போலீஸுக்கு போறாளுங்க. வாங்காம இவளை வச்சுக்கிட்டு ஏன் நீங்க மாற அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
வாசலை விட்டு நவுற மாட்டேன்னு தலைமா, வாச படிய கூட தாண்ட விட மாட்டாமா என்னைய.
ஏன்னா ட்ரைனிங் எடுத்தாகணுமா? ட்ரைனிங் எடுத்தால் தான் நான் நாளைக்கு எந்த பிரச்சனையும்
நான் இவன் வாங்கியிருக்கிறான்னு நினைச்சேம்மா.
இந்த ஆளுகிட்ட என்னால அடி மாலை முடியலம்மா.
அப்புறம் தான் தெரியுதா
இந்த ஆளு நான் வாங்கின மாதிரி என்னை போட்டு பரட்டி எடுக்கிறாமா அந்த ஆளு.
ஏண்டி
புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் தான் நல்லா ட்ரைனிங் எடுக்க முடியும். அதனால தான் ட்ரைனிங்காக நான் வந்திருக்கேன். 2 வருஷம் வந்தேன்.
இந்த 2 வருஷமா உனக்கு இந்த லிப்ஸ்டிக்கும் இந்த பொட்டும் இந்த கண்மையும் உனக்கு குறையவே இல்லை.
குறையில. ஏன்னா அந்த அளவுக்கு கெத்தா இருந்தாதான் அவங்க ஆஃபீஸ்காரங்க நம்புவாங்கம்மா.
ஓஹோ,
கோழி போடாப்பட்ட அந்த அம்மாவுக்கு சிமிக்கிய பாருமா, சிமிக்கி ஒண்ணு போட்டுக்கிட்டு காதை
கோழி கவுக்கிற கொடாப்பு மாதிரி சிமிக்கிய போட்டுக்கிட்டு வாரவங்க போறவங்க நீ லோனு லோனு கொடுக்காமயே நீ வந்து லோனு கேட்ப.
ஆமாம்மா.
கேட்கறவங்க எல்லாத்தையும் வந்து தாலியை வித்து கொடு, சிமிக்க வித்து கொடுன்னு கேட்ப நீ. ஒண்ணு என்ன ஆமாமா, என்ன ஆமாமா?
ஆமாம்மா, அப்ப ட்ரைனிங் எடு.
ஓடு, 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 ஓடு. இந்த தெரு பக்கம் வரவே ஓடு, ஓடி இந்த பக்கமே வரக்கூடாது. மண்டையும் ஆளும் பாரு. அவ அவ முறையா லோன் வாங்கிட்டு வந்து ரெண்டு வார்த்தை பேசினாலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற ஆளுங்க. வாங்காதவளுக்கு தான் வாய மூடு. வாங்காதவளுக்கு 2 வருஷமா வந்து சத்தம் போட்டு கிடக்கான் அவன் பாரு. ஏன்டா வாடாங்க, நல்லா முப்பூசை போட்டா அடிச்சு போற இது மாதிரி இருக்கிறியே, வைக்க போறல போய் உட்காந்துருக்கிறீ.
அம்மா வச்ச போடலனா இவ வாங்கிட்டானு மாமா பயந்துக்கிட்டு போய் உக்காந்துருதே. இப்ப கடைசியா தாம்மா தெரியும், இவ லோனே வாங்காம என்னைய போட்டு 2 வருஷமா அவ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான்னு.
நல்ல உங்க குடும்பம் நான் ஒரு குடும்பம் மானம் கட்ட வந்து வாடி இந்த பக்கம். லோன் வாங்குறாளுங்களாமா லோனு. கவிதா லோனே கொடுக்காம என்ன பெரட்டு பெரட்டிக்கிறா பாரு.
ஆ,
என்னால எத்தனை சொல்லு கேள்வி கேட்டா தெரியுமான்னு.
அதான் அதான் வரட்டும் இனிமேட்டுக்கு இந்த பக்கம்.
அடி அவன் எதுக்கு இங்க வாரா போட்ட அடி.
இன்னைக்காவது நிம்மதியா தூங்கணும்.
போ, தூங்கு. பொண்டாட்டி எங்க வீட்டுல விட்டுட்டு நீ வைக்க போறல உட்காந்துருக்கு. குடும்பம் கெட்டு போயிடாதாடா? குடும்பம் கெடுமா கெடாதா?
கடு அவ டார்ச்சர் இப்ப அடிய விட்டு எந்திரிக்காம உட்காந்துருக்கிறாள.
ஆ சரி, லோன் விஷயத்துக்கு இப்ப பொம்பளை வந்து கத்திட்டு போனனால பரவாயில்ல, நீ வைக்க பொருளை படுத்துக்கிட்ட. ஆம்பளை வந்திருந்தா எங்க போய் படுத்திருப்ப?
ஆப்பிள வந்திருந்தா விடுவானா?
ஆ எல்லாம் நீ சேர்ந்து போயிருப்பியா? போட மானம் கட்டவனே, வாய மூடுறேன்.
ஏடி உன்னால என்ன நிரமண வாரேன்.
அழகராம பொட்டு விழுந்துருச்சு.
உன்னைய வேற பெறமா படைச்சானா? பெறமா
பிரம்மா கூட சொல்ல, பிரேமா என்ன ஏன்டா படுத்து
வா பிரேம், எந்த பிரேமுடி படைச்சான் உன்னைய?
பிரேமா.
ஏ பெறம என்னடி பெறாமையா?
ஷோ கடவுளே, முடியுமா? அப்படித்தாம்மா.